மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகாமையில் அமைந்துள்ள ஐசுகுடி கிராமத்தில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீமான் சிமெண்ட் ஒர்க்கு உரிமையாளரை சந்திக்க போகிறோம். இங்கே என்னென்ன பொருள் கிடைக்குன்னு அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோ வாங்க.
ஹலோ. அக்கா.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு, நேயர்களுக்கு உங்களை பற்றி கொஞ்சம் சிறு.
என்னோட பேர் வந்துட்டு கமலக்கண்ணன்.
Okay
ஊர் வந்து அரிசிக்குடி, பர்க்கல் பஞ்சாயத்து, அரிசிக்குடி கிராமம். உடையாப்புலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குது.
okay sir.
இது ஆரம்பித்து ஒரு 1.5 வருஷம், 2 வருஷம், 1.5 வருஷம் ஆகும் ஆரம்பிச்சு ஆகும்.
Okay sir. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வேற ஏதாவது தொழில் பண்ணீங்களா, இல்லை என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
1.5 வருஷம் ஆகும். ம். ஆமாம், இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 வருஷம் சிங்கப்பூரில் பணிபுரிஞ்சிட்டு இருந்தேன்.
ஆ Okay sir.
சிங்கப்பூரில் பணிபுரிஞ்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து ஊரோட வந்து நம்ம ஊரோட மக்களோட இருக்கோம்.
இப்போ ஏன் சிங்கப்பூரில் நல்ல சம்பளம் நல்ல வாழ்க்கை என்ன சொல்கிறாங்க, அதை விட்டுட்டு ஏன் இங்கே வந்தீங்க?
எல்லாம் அதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர், எங்கள் அப்பா அம்மா எல்லாமே அதான் கேட்டேன். சிங்கப்பூரில் நல்லா சம்பளம் கிடச்சிது, நல்லா இன்கம் வந்துட்டு இருந்தது.
ஆ ஆ ஆ
நான் மேரேஜ் பண்ணுறதுக்காக ஊருக்கு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸ் பார்த்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
அங்கே என்னதான் சம்பாதிச்சாலும் நிம்மதி இருக்காது.
ஆ
டெய்லியும் ஓடிட்டு தான் இருக்கணும்.
ஆ
இதுன்னு சொந்த தொழிலே வீட்டோட இருக்கலாம். அப்பா அம்மாவை பார்த்துட்டு, அம்மா அப்பா அப்பா அம்மா இல்லை, அப்பாவை பார்த்துட்டு ஒய்ஃபை பார்த்துட்டு ஃபேமிலியோட இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் அப்படியே இங்கே இருக்கிறோம்.
ஆ ஆ Okay sir, okay sir.
அங்கே எவ்வளோ சம்பாதிச்சாலும் நிம்மதி இருக்காது. டெய்லியும் அலைச்சல், என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு பார்த்துட்டே இருக்கணும் வீட்டில்.
ஆ உண்மைதான் உண்மைதான் sir.
அதனால் ஊரோட நம்ம ஊரோட மக்களோட இருக்கணும்னு சொல்லிட்டு சொந்த தொழில் பண்ண எனக்கு ஒரு விருப்பம்.
Okay sir, okay sir, okay sir. இப்போ பல தொழில் இருக்கும்போது இந்த தொழிலை எப்படி தேர்ந்தெடுத்தீங்க, எதுக்காக தேர்ந்தெடுத்தீங்க, இல்லை உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கா, அது எப்படி?
ஆக்சுவலி என்னன்னா, இதுக்கு முன்னால் சிங்கப்பூர்லேருந்து வந்த உடனே நான் டேரெக்டாக அதில் இறங்கல.
ஆ ஆ
ஏன்னா நானும் என் ஃப்ரெண்டு சேர்ந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருந்தோம். வீடு கட்டி கொடுத்துட்டு இருந்தோம்.
okay sir.
அதில் வந்து எல்லாருடைய மக்களாலையும் அடித்தட்டு மக்களாலையும் பெரிய பெரிய அளவில் 10 லட்சம் 20 லட்சம் கூட வீடு கட்ட முடியாது.
Ah okay sir, okay sir,
இது வந்து மிடில் கிளாஸ் பீப்புள், அது கீழே பிலோ பீப்புள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பேசிக்கான பூர்வ வீட்டில் இருக்கவங்க இன்னும் அந்த ஷீட்டு இந்த இது போகிற வீடு கட்டுறதே சிரமப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கு இதை பண்ணி தரணும் ஒரு முடிவு எடுத்தேன்.
okay sir. Ah
அதுக்கப்புறம் தான் இந்த ஒர்க் பண்ணி சிம்பிளாக அதை பண்ணணும்னு சொல்லி ஆரம்பித்தேன்.
ah
இதை நான் காசுக்காக பண்ணல, இது ஒரு சர்வீஸாக தான் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப பெரிய லெவலில் வந்துட்டு நான் அதை ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் போட்டு அதிகமாக அப்படிலாம் வாங்குறது இல்லை.
okay sir. Ah
யார் யார் எப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி போட்டு நான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கேன்.
okay sir, okay sir. இப்போ இது ஆரம்பிக்கும் போது உங்கள் வீட்டில் ஒத்துழைப்பு கொடுத்தாங்களா, இல்லை வேணாப்பா அப்படின்னு ஏதாவது இடையூறு தடை செஞ்சாங்களா, எப்படி?
இல்லை, ஆக்சுவலி எப்படின்னா எங்கள் வீட்டில் இருந்து நான் வீட்டில் ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டீ கடை வச்சிருந்தேன்.
ஆ ஆ ஓகே சார்.
சிங்கப்பூர்ல வந்த உடனே ஃபஸ்ட் டீ கடை வச்சேன். அதுக்கு எங்கள் வீட்டில் ஒத்துழைப்பு கொடுக்கல, என்னால் பண்ண முடியல.
Ah ah okay sir,
engineering படிச்சுட்டு என்ன இதை பண்ணுற அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நான் எனக்கு ஒரு மைண்ட் செட் என்ன, நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், பிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன்.
okay sir. நீங்கள் இன்ஜினியர் முடிச்சிருக்கீங்களா sir? Okay sir, okay sir. நீங்கள் அப்போ அந்த கம்ப்யூட்டர் லைன்லேயே போயிருக்கலாமா, அதை விட்டுட்டு இப்போ சிவில் லைனில் வந்து இது தேர்ந்தெடுத்துறீங்களே?
அதான் சொல்கிறேன். எனக்கு வந்து படிக்கும்போது பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கும்போதே சிவில் லைன் தான் இன்ட்ரெஸ்ட்.
ஆ okay sir.
Okay, ஆனால் அந்த லைஃப் பார்த்தீங்கன்னா திரும்ப சிவில் லைன்லேயே கொண்டாந்து விட்டுருக்கேன். நான் வீடு கட்டுறதே கொண்டாந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ இதில் வந்து இறங்கியிருக்கேன்.
Ah okay sir, okay sir.
நம்ம என்ன ஆகும் நினைக்கிறோமோ அது திரும்ப கடைசி காலங்கள் கொண்டாந்து அதுவே கொண்டாந்து விட்டுடுது நம்மள.
ஆ இயற்கை வந்து அதுவாகவே அமைச்சு கொடுக்குது.
கண்டிப்பாக அது உண்மைதான், அது உண்மைதான்.
Okay sir. இப்போ ஆரம்பத்தில் வீட்டில் ஒத்துழைப்பு கொடுத்தாங்களா சார் இந்த வேலை ஆரம்பிக்கும் போது?
எங்கள் வீட்டில் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, எங்கள் ஒய்ஃப் கொடுத்தாங்க, அக்கா தங்கச்சி எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
ஆ இப்போ இது ஆரம்பிச்ச உடனே ரன் ஆச்சா சார், இல்லை கால தாமதம் எடுத்து பிக்கப் பண்ணுறது எவ்வளோ, எத்தனை நாள், எவ்வளோ, எப்படி டைம் எடுத்தது?
இல்லை, ஒரு 6 மாதம் எந்த ஒரு ஃபீல்டாக இந்த எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலுமே ஒரு வருஷம் ஆகும், 6 மாதம் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து இந்த இடம் வந்து இதுக்கு முன்னால் வேறு இடத்துல வாடகை இடத்துல வச்சுருந்தோம்.
Okay sir.
இது நம்ம சொந்த இடம்.
Ah okay sir.
சொந்த இடத்துல களம் செட் பண்ணி இருந்து ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் போயிட்டு இருந்தது.
Okay sir. Ah
இப்போ போக பரவாயில்ல, நல்லா பிக்கப் ஆகிடுச்சு.
okay sir. Ah
இப்போ நல்லா கொடுக்க முடியல, நம்மளால பொருள் கொடுக்க முடியல. நிறைய ஆர்டர் வந்துட்டு இருக்கு, நிறைய ஆர்டர் வந்துட்டு இருக்கு.
okay, நல்லா வளர்ந்துருச்சு. ஆ
ஆளுங்க லேபர் தட்டுப்பாடு தான் கொஞ்சம் இருக்குது.
Okay sir.
மற்றபடி எல்லாம் ஓகே தான்.
இப்போ இதெல்லாம் லேபர் ஒரு நாளைக்கு வருவாங்க, வர மாட்டாங்க, இதெல்லாம் எப்படி சார் சமாளிக்கிறீங்க இது?
ஆமாம், அதுதான் பிரச்சனை. எப்படின்னா பொருளை வந்து சில பேர் திடீர்னு வந்துட்டு திடீர்னு போட்டு கொடுக்கணுமாங்க, நாளைக்கே உடனே போட்டு கொடுக்கணுமாங்க.
ஆ Okay sir.
பொருளை நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சிருந்தா தான் உடனே போட்டு கொடுக்க முடியும். அப்படியே சன சனமாக போட்டு கொடுக்க கொடுக்க அப்படியே முன்கூட்டியே போட்டு பிளான் பண்ணிவிடுவேன்.
ஓகே சார். முன்கூட்டியே பிளான் பண்ணிடுவீங்க. Okay sir.
மாதத்துக்கு நம்ம இவ்வளோ ஆர்டர் வரும், நம்ம ஆர்டரே வரலாம் போட்டு வச்சிருந்தா உடனே கொண்டு போய் வச்சிடலாம்.
ஓகே, போட்டு ஸ்டாக் வச்சுருப்பீங்க.
ஸ்டாக் வச்சிருந்தா உடனே கொண்டு போய் போட்டு வந்து இது பண்ணிக்கலாம்.
Okay sir. Okay sir. Okay
இது ஒரே நாள் வீடு ஆகிட்டு இப்போ 6 மாதம் 3 மாதம் வெயிட் பண்ண வேண்டியதில்லை, ஜல்லி பண்ணி கொத்தனா கூப்பிட வேண்டியதில்லை, அவசியம் இல்லை.
okay sir.
சொன்னாங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள்ல 2 நாளாக வீடு ஆகிடும்.
Okay sir. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வேலையெல்லாம் செய்கிறாங்களே, எப்படி நாள் கணக்கா சார், இல்லை அந்த பீஸ் கணக்கில் சம்பளம் கொடுப்பீங்களா எப்படி?
இது எல்லாமே பீஸ் கணக்கு, எல்லாம் பீஸ் கணக்கு.
ஆ ஆ
ஸ்லாப் போடுற எல்லாருக்குமே வந்து ஒரு சில ஸ்லாபுக்கு ஒரு ஸ்லாபுக்கு வந்து 35 ரூபா. ஸ்லாபுக்கு ஒரு ஸ்லாபு 35 ரூபா.
ஓகே சார். Ah
போஸ்ட்டுக்கு வந்து ஒரு அடிக்கு வந்து 12 ரூபா போஸ்ட்டுக்கு.
okay sir.
அடி உரைக்கு வந்து 3 அடி வரைக்கும் 70 ரூபா, 4 அடி வரைக்கும் வந்து 100 ரூபா கொடுத்துட்ருக்கோம்.
Okay sir. Okay okay sir. இப்போ இது ரன் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சுன்னீங்க. ஸோ அப்போ குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ணீங்க பொருளாதார ரீதியாக? பல?
ஆக்சுவலி எப்படின்னா நாம கொஞ்சம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரகிளாக தான் இருந்தது. ரொம்ப ஃபேஸ் பண்ணது ரொம்ப ஸ்ட்ரகிளாக தான் இருந்தது.
Okay okay sir.
ஒய்ஃபோட நகையெல்லாம் கொஞ்சம் அடகு வச்சுட்டு அப்புறம் தான் எல்லா பிஸ்னஸ் இறங்கணும்.
Okay sir.
மோஸ்ட்லி எங்கள் ஒய்ஃப் சப்போர்ட் பண்ணாங்க.
ஆ
அவன் நகையெல்லாம் போட்டு போட்டு கொஞ்சம் நானும் கொஞ்சம் சொந்த பணத்தை வச்சு போட்டு பண்ணிட்டு இருந்தேன்.
இப்போ ஓகே சார். இப்போ நம்மள்ட்ட என்னென்ன பொருள் சார், எந்த வகையான இது பொருள்லாம் செஞ்சு தரீங்க, எந்த மாதிரி ஒர்க்கு போயிட்டு இருக்கு sir?
நம்மள்கிட்ட வந்துட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சில ஸ்லாப்ல ஷெட்டு போட்டு கொடுப்போம்.
Ah ah okay sir.
Compound Wall வீடு போட்டு கொடுக்குறது, சைஸ் என்ன சைஸ் கொடுத்துருக்காங்களோ ஜோசியத்தை பார்த்து கொடுப்பாங்க, அதை அப்படியே போட்டு கொடுத்துருவோம்.
Okay sir. Ah okay sir.
வாஸ்து பார்த்து கரெக்டாக கிளியராக பண்ணி கொடுத்துருவோம்.
Okay sir.
மேலே ஷெட்டு போட்டு கேட்டாங்கன்னா வில்லிங்காக இருந்தாங்கன்னா அதை நம்ம ஷெட்டு போட்டு கொடுப்போம், வில்லிங்காக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் Shed.
Ah okay sir. Okay sir. இப்போ உங்கள்கிட்ட வர கஸ்டமருக்குன்னு ஏதாவது சலுகைகள் உண்டா சார்?
சலுகைகள் உண்டு. நான் ஆக்சுவலி மற்ற சிமெண்ட் ஒர்க்கில் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல.
Ah ah
நான் எப்படின்னா யார் என்கிட்ட ஷெட்டு போட்டாலும் அவங்களுக்கு பால் காய்ச்சது அடுப்பு போட்டு கொடுக்குறேன். அடுப்பு ஒரு ஷெட்டு போட்டு முடிஞ்சோன்னா அந்த வீட்டை ஒரு அடுப்பு கொடுத்துருவோம்.
ah ah okay sir. Okay sir.
அதை நம்ம அடுப்பில் பால் காய்ச்சுன்னு சொல்லிட்டு அது ஒவ்வொரு எந்த ஷெட்டு போட்டாலும் ஒரு அடுப்பு போட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே, மிக்க நல்லது.
உங்களுக்கு போகும்போதே கொண்டு போய் இறக்கி வச்சிருவோம்.
ஓகே சார், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். Okay sir. Okay sir. இப்போ வந்து உங்களை மாரி நீங்கள் வந்து ஆக்சுவலி முதல் தலைமுறை பிஸ்னஸ் மேன் தானே சார்?
ஆமாம் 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 ஆமாம்.
முதல் தலைமுறை தான். இப்போ அது போல் உள்ள இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன அறிவுரைகள் சொல்ல விரும்புறீங்க?
ஆக்சுவலி என்னன்னா இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே லட்ச ரூபா சம்பாதிக்கணும், 1 லட்சம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க தவிர, ஆனால் ஃபர்ஸ்ட்லேருந்து போகணும் ஒரு எண்ணம் வர மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ ஆ
பிஸ்னஸ் பண்ணுங்கிற எண்ணம் பாதி இளைஞர்கள்ட்ட கிடையாது. அப்படி பிஸ்னஸ் பண்ணு எண்ணம் இருந்தாலும் வீட்டில் அப்பா அம்மா ஒத்துழைப்பு கிடையாது, யாரும் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க.
ஓகே சார். ஒத்துழைப்பு கொடுக்குறதில்ல. கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அது எல்லா வீட்லையும் நடக்கிறது தான்.
Okay sir.
இது நம்ம என்னைக்கா இருந்தாலும் நம்ம சிங்கப்பூர்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன், சூப்பர்வைசர் இருந்தால் மாசம் நல்லா சம்பளம் அடிச்சிருந்தோம் இருந்துட்டு இருக்கலாம்.
Ah
ஆனால் இருந்தாலும் நம்ம முதல்ல இருக்க முடியாது.
ah okay sir.
அவன் சொல்ற நேரத்துக்கு ஓடணும், சொல்ற நேரத்துக்கு ஓடியாரணும், மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ்ல இருந்திருக்கேன்.
முதல்ல கண்டிப்பாக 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 சார்.
நினைச்ச நேரத்தை ஓடுவோம், கூப்பிடுவாங்க, அலையணும்.
ஆ ஆ
அது வந்து ஒரு மன உளைச்சலான பொழைப்பு. ஏன்னா சிங்கப்பூர்ல மழை பெஞ்சிட்டே இருக்கும்.
ஆ
மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது லாரில ஏற்றிட்டு போவாங்க வேலைக்கு. லாரில தான் ஏற்றி டாடா தான் ஃபுல்லாக ஏற்றிட்டு போவாங்க.
ஆ ஓகே சார்.
அது ஒரு அந்த வாழ்க்கையை நான் அனுபவிச்சு இன்னமும் நினைச்சாலே எனக்கு வந்து அதை என்னால் ஏற்றுக்க முடியல.
ரொம்ப கொடுமையாக நரகமாக இருக்கும். நீங்கள் சொல்றது பார்த்தா அப்படிதான் இருக்கு.
என்னால் நம்ம ஊர்ல இங்கே சொத்து பத்து எல்லாமே இருக்கும்.
ஆ அடிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் அங்கே போய் ஒரு இதை விட்டுட்டு எல்லாம் இருக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது.
Okay sir.
இன்னொன்று என்னன்னா, நான்லாம் போய் சிங்கப்பூர் போய் 20 நாள்ல எங்க அம்மா தவறிட்டாங்க.
ஆ ஐயோ, ரொம்ப கொடுமை.
எனக்கு பெரிய மன உளைச்சல் ஆயிடுச்சு. இப்போ 20 நாள்ல திரும்ப வந்து எங்க ஊர்ல வந்துட்டு பணத்தை 5 லட்சம் கட்டிட்டோமே, என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் வந்து இப்போ அம்மா காரியம் பண்ணிட்டு அவன் திரும்ப போய் 5 வருஷம் கன்சிஸ்டண்டா இருந்தேன் நான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே சார்.
ஒரு ஸ்டேபிள் பண்ண முடிஞ்சுது.
ஆ இப்போ சிங்கப்பூருக்கும் இங்கேயும் வித்தியாசம் என்ன சார்?
அதுக்கப்புறம் வந்து இந்த பிசினஸ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் லைஃப்.
எப்படி இருக்கு வாழ்க்கை?
சிங்கப்பூர்ல இருந்து பொண்டாட்டி பிள்ளை விட்டுட்டு தனியா இருக்கணும், அப்பா அம்மா என்ன நடக்குது எதுன்னு தெரியாது.
ஆ ஆ ஓகே சார்.
இங்க வந்து அப்படி கிடையாது.
ஆ
நம்ம 10 ரூபா கம்மியா வருமானம் கம்மியா இருந்தாலும் நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நல்லா நிம்மதியா இருக்கலாம், சொந்த பந்தத்தோட இருக்கலாம், ஒத்துமையா இருக்கலாம்.
நல்லா நிம்மதியாக இருக்கீங்க. ஆ 10 ரூபா வருமானம் குறைவாக இருந்தாலும் மன நிறைவாக வாழுறீங்க, அப்படிதானே சார்?
ஆமா, மன நிறைவா வாழ்க்கை வாழ்க்கை, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஓகே சார். இப்போ உங்கள் கஸ்டமருக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்கன்னா சொல்லுங்கள் சார் நம்ம வீடியோவில்.
நம்ம வந்து சிமெண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
வந்து நாங்க வந்து பொருள் வந்து ரொம்ப குவாலிட்டியா பண்ணிட்டு இருக்கோம். இது காட்டுங்க.
ஆ ஆ
இது எப்படின்னா இதுல வந்து நம்ம வந்து மற்ற சிமெண்ட் ஒர்க்லாம் வந்து குறுக்கம்பி போட மாட்டாங்க. நமக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 குறுக்கம்பி போடுறாங்க.
okay sir. Okay sir.
குறுக்கு வந்து பேரலா 6 சிஸ்டம் 6 கம்பி போடுறாங்க. இது மாதிரி 6 கம்பி போடுவாங்க.
Ah okay sir.
இந்த போடுறாங்கல்ல, இது மாதிரி 6 கம்பி போடுவாங்க.
Okay. Ah okay okay sir.
இது மாதிரி போட்டு இது மாதிரி கியூரிங் ஆனாதான் எடுத்துட்டு போவோம்.
Ah ah
சில பேர் அடிச்சு 3 நாளே இப்ப கட்டி வச்சிருவாங்க. நம்ம அப்படி கிடையாது.
ஆ ஆமாம் சார்.
இது பாருங்க, இதுமாதிரி அடிச்சு காஞ்சதுன்னா
ஓகே சார். ஆ
இது மாதிரி கியூரிங் ஆனா மட்டும்தான், ஒயிட் கலர் சிமெண்ட் கலர் வந்தா மட்டும்தான் எடுத்து கியூரி வெளியே அடுக்குவோம், அட்டியில போட்டு அடுக்குவோம், எடுத்து போய் பண்ணுவோம்.
ஓ ஓ ஓகே சார். ஓகே சார். நல்ல தரமாக இருக்குது சார். பார்க்குறது ரொம்ப தெளிவாக இருக்குது.
வேலை பொருள் ஏதாவது டேமேஜ் ஆகாது. இப்படி பண்ணா damage ஆச்சுன்னா எடுத்து ஓரம் கட்டி வச்சிருவோம்.
Okay sir. Okay okay sir.
டேமேஜ் ஆச்சுன்னா ஓரம் கட்டி அடிச்சு
நல்ல தரமாக இருக்குது சார். பார்க்கும்போது தெரியுது நல்லா அழகாக நல்ல தரமாக செஞ்சு தரீங்கண்ணா.
கியூரிங் பண்ணுவோம். நல்லா கியூரிங் பண்ணிடுவோம். தண்ணி வந்து வெளில தண்ணி தொட்டி வந்து ஊற்றிடுவோம். நம்ம டேங்கரில் அதில் வாங்கி ஊற்றிடுவோம்.
ஆ ஓகே சார். Okay sir.
கண்டிப்பாக ஆளுங்க வந்து ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு நம்மளும் ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு கியூரிங் ஆனால் தான் பொருள் எடுத்து போடுவோம்.
ஆ ஆ
அவங்க என்னதான் அர்ஜென்ட் பண்ணாலும் நான் கிளியராக சொல்லிடுவேன்.
ப்ராப்பராக ஆனால் விட்டு டேமேஜ் ஆகாமல் இருக்கிற மாதிரி தான் எடுத்து செஞ்சு.
ஆமாம் ஆமாம், சொல்லுவேன். அர்ஜென்ட் பண்ணாங்க உடனே பண்ணுவோம்.
ஆ ஓகே சார்.
நான் அப்படியே உடனே போடவே மாட்டேன். நல்லா கியூரிங் ஆனால் தான் பொருள் எடுத்து போய் வெளியே போடுவேன்.
Okay sir. உங்களோட எதிர்கால இலக்கு என்ன சார்? இது இன்னும் அடுத்தடுத்த கட்ட.
ஆமா, எனக்கு எதிர்காலத்துக்கு வந்து பார்த்தா கீழே வந்து இன்னும் பேவர் பிளாக்லாம் போடலாம்னு இருக்கேன். இன்டர்லாக் கல் போடுறாங்கல்ல, இன்டர்லாக் கல் போட்டு இது வந்து இப்போ நல்ல பிசினஸாக போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே sir. Okay okay sir.
மக்கள் வந்து அடித்தட்டு மக்களால் எடுத்த உடனே 10 லட்சம் 20 லட்சம் போட்டு வீடு கட்ட முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இதுன்னா அப்படி 1 லட்ச ரூபாய் வீடே முடிஞ்சிடும். நம்ம கொட்டாயை பார்த்துருக்கீங்க நீங்க.
கண்டிப்பாக சார். ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே வரும்போதில்ல.
நம்ம சிம்பிளான பட்ஜெட்ல நம்மள்ட்ட போகிற வேஸ்ட் பொருளை போட்டு தான், டேமேஜ் பொருளை போட்டு தான் அதை பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம பொருளை போட்டு சிம்பிளா முடிச்சுட்டேன்.
ஆ ஓகே சார்.
ஒரு ஃபேமிலி வாழ்றதுக்கான லைஃப் இது போதும் நமக்கு, போதும்.
ஓகே. ஆ போதும் சார். ஆமாம். எப்படி சொல்கிறது, ஒரு 40-50 லட்ச ரூபாய் பெரிய வீடாக கட்டிக்கிட்டு அந்த பொருளாதார நெருக்கடி சமாளித்து நிம்மதி இல்லாமல் அந்த வீட்டில் படுத்து உறங்க முடியாமல் எத்தனை பேர் மறுபடியும் பொருளாதாரத்தை நோக்கி வெளியூர் போயிடுறாங்க.
ஆமா ஆமா,
வீடு அப்படியே காலி இடமா தான் கிடக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, இந்த வீடு கட்ட முடியாத மக்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே தான் சார். ஆமாம் கண்டிப்பாக நிச்சயமாக இன்னும்.
இதை வந்து நான் சர்வீஸ் நான் ஷெட்டு போட்ட நான் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து நெருக்கி ஒரு 60 வீடு கட்டி கொடுத்துருக்கேன். 60 ஷெட்டு போட்டு கொடுத்துருக்கேன்.
ஓகே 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 சார்.
60 ஷெட்டு போட்டு கொடுத்து 60 குடும்பங்களை ஏதோ இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ பரவாயில்லைங்க சார். ஓகே சார், வாழ்த்துக்கள் சார்.
ஆ
உங்கள் தொழில் இன்னும் மேன்மேலும் வளரணும், இன்னும் நிறைய மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறது கித்தான் யூடியூப் சேனலாக வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி சார்.
எத்தனை போட்டாலும் எடுத்துக்கா.